நான் போன வீடியோவில் ரெடி பண்ண இந்த பாம்பாங் டிசைனை ஒரு லீஃப் நெக் டிசைனில் தான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம தையலுக்காக ஹாஃப் இன்ச் அடித்து திருப்புவோம்ல, அந்த இதை நம்ம சாக் வச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாம்பாங்க ஃபிட் பண்ணணும். ஓகேவா? இது வந்து லைனிங் கிளாத்து. லைனிங் கிளாத்தில் தான் நான் அந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதில் நம்ம பாம்பாங்கை ஃபிட் பண்ணிட்டு தான் மெயின் கிளாத்தில் வச்சு அடித்து திருப்பணும். அது எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, இந்த பாம்பாங்கை நான் அந்த 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன்ல, ஒரு தையல் ஒன்று மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த தையலோட வெளியே தையலுக்கு மார்க் பண்ண அந்த மார்க்குக்கு வெளியே நம்ம கட்டின த்ரெட்டு வந்து தெரியக்கூடாது. த்ரெட்டு மேலே தான் அப்படியே தையல் போட்டு வரணும். ஓகேவா? எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்படி வச்சுட்டு இது வந்து பாம்பாங் வந்து குதிரையில் படும்போது நவுறும். அதனால் இப்படி மேலே ஹெட் மேலேயும் கீழேயும் இப்படி கையை நல்லா டைட்டாக வச்சு பிடிச்சிட்டு, கையில எல்லாம் ஊசி குத்தாது, அது நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். டிஸ்டன்ஸ் மாறாமல் நவுந்தா கூட நம்ம நவுத்தி வச்சுட்டு அடிக்கணும். உள்ளே அடிச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி லைனிங் கிளாத்தில் வச்சு இந்த பாம்பாங்க தச்சுக்கணும். தச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மெயின் பீஸில் வச்சு நம்ம அடித்து திருப்பணும். அதை அடித்து திருப்பிட்டு பார்க்கலாமா? இப்போது மெயின் கிளாத்தில், இது மெயின் கிளாத்து, இந்த நான் மேலே வச்சு தச்சேன் இல்லையா, அந்த பீஸ் வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் இப்படி மேலே உட்காரணும். மேலே படுக்க வச்சுட்டு இப்போ நம்ம அடித்து திருப்பும்போது அந்த பாம்பாங் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். அதை அடித்து திருப்பிட்டு காமிக்கிட்டா லைனையும் மெயின் கிளாத்தையும் வச்சு அடித்தாச்சு. அடித்ததுக்கப்புறம் அந்த வளைவு வளைவாக இருக்கும்ல, அந்த இடத்துலலாம் நான் ஒரு கட்டு கொடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம திருப்ப முடியும். அதுக்காக கட் கொடுத்துட்டு கொஞ்சம் பார்த்து கவனமாக கொடுக்கணும், இல்லாட்டி தையலில் கட்டு விழுந்துடும். கட் கொடுத்துட்டு லைனிங்கை இப்படி அடித்து பேக் திருப்பிட்டு ப்ரெஸ் ஸ்டிச் போட்டுக்கணும். ப்ரெஸ் ஸ்டிச் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பேக் நெக்குக்கு இந்த பாம்பாங் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.